ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையை கொண்டு என்னால் எதையும் செய்ய முடியும், அதை சாதித்து காட்டினார். இன்றைக்கு திருச்சபையினுடைய ஒரு தூணாக நின்று கொண்டிருக்கிறார் என்றால், இன்றைக்கு உலகம் முழுக்க நற்செய்தி பரவி இருக்கிறது என்றால் அது பவுலடியார் தான். அந்த பவுலடியார் சொல்லுவார், எனக்கு இத்தனை ஆற்றலை கொடுத்தது நான் ஆண்டவர் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கை மட்டும்தான் என்று சொல்லுவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இத்தகைய நம்பிக்கை இருக்கிறதா? கடவுளை, ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்புகிறோம்? நான் நம்புகிற போது, என்னை நம்புகிற போது, என் ஆண்டவரை நம்புகிற போது எதையும் என்னால் செய்ய முடியும் என்கிற அந்த ஒரு ஆற்றலை கடவுள் நமக்கு தருகிறார். மூன்றாவது மிகச் சிறப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு குறிப்பிடுவது போல, கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை இருக்கிற போது, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிற போது நம் கடமையை செய்வோம், அதற்கான பலனை எதிர்பார்க்க மாட்டோம். இந்த ஆண்டவர் இயேசு இந்த நம்பிக்கையை பற்றி பேசுகிற போது அந்த உதாரணத்தை சொல்லுகிறார், உவமையை சொல்லுகிறார். ஒரு வேலைக்காரர்.